அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். இது ரவிக்குமாரின் அரசியல் தகவல்கள். இன்றைய அரசியல் தகவல்களில் பெரிய அளவுக்கு மத்திய அரசுக்கான பட்ஜெட்டை திமுக எதிர்த்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வரி கொடுக்காம போனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய நிறைய அரசியல் நிகழ்வுகளை இன்று ஒரு அலச அலசிடலாம். நிதி ஆயோக் கூட்டத்தில் நான் கலந்துக்கலன்னு சொன்னாங்க. மம்தா பானர்ஜி அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. பட் அவங்களும் மைக்கு பேசும்போதே டப்புன்னு ஆஃப் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நம்ம நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஆக்சுவலாக இப்போ திமுக எடுத்திருக்கிற இந்த ஒரு அரசமாக இல்லை ஏதோ ஒன்று கூட எடுத்துக்கலாம். எங்களுக்கு போதுமான அளவுக்கான நிதி கிடைக்கல, இல்லை நிதியை அனௌன்ஸ் பண்ணலை, கொடுக்கல அப்படின்றதெல்லாம் வந்து இன்னும் அந்த ஒட்டுமொத்தமாக பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அனௌன்ஸ் பண்ணிவிட்டு முழுமையான விவரங்கள் வர்றதுக்கு இன்னும் கண்டிப்பாக இருபதுலேருந்து முப்பது நாள் பக்கம் ஆகும். எந்தெந்த ஸ்டேட்டுக்கு எவ்வளோ எவ்வளோ ஒதுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் அதுக்குள்ளாரியே இவ்வளோ பெரிய போராட்டமெல்லாம் எதற்காகன்னா சமீப நிகழ்வு ஒரு சில எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். அதற்காக நம்ம அங்கே வந்து குறையில்லை அப்படின்லாம் இருக்குது, அங்கேயும் இருக்குது. ஆனால் அதை தாண்டி மிக முக்கியமாக நம்ம பேச வேண்டியது அதெல்லாம் திசை திருப்புவதற்காக. எந்த விஷயங்களை திசை திருப்புவதற்காகனா சம்பவம் நம்பர் ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். கோயம்புத்தூரில் பதினோரு நாள் டீ செலவுக்காக மாநகராட்சி இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் வந்து கணக்கு காட்டியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ? இருபத்தி ஏழு லட்ச ரூபாய். ஒட்டுமொத்தமாக ஒரு எரிஞ்ச தீய குப்பைகளை அணைக்கிறதுக்காக எழுபத்தி ஆறு லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க பதினோரு நாளில். அந்த இருபத்தி ஏழு லட்ச ரூபாய் டீன்றது இந்த கந்தசாமி படத்தில் வர மாதிரி ஏதாவது ஒவ்வொரு டைமும் டீ குடிக்கும்போது அங்கே கோயம்புத்தூரில் பக்கமே இருக்கிறனால ஃப்ளைட் ஏறி போயிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிங்கப்பூரில் போயிட்டு குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்திருப்பாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம். அப்படி இருந்தால் கூட ஃப்ளைட் டிக்கெட் எல்லாம் கால்குலேட் பண்ணால் பதினோரு நாளைக்கு இருபத்தி ஏழு லட்ச ரூபாய் வந்திருக்குமா அப்படின்னா, ஏன்னா ஒரு தடவை தான் போனாலும் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்திருப்பாங்களா அப்படின்னு ஒரு பெரிய சந்தேகமாக இருக்கிறது. இது இல்லாமல் ஜேசிபி யூஸ் பண்ணது மீதி எல்லா விஷயத்தையும் ஒட்டுமொத்தமாக ஒரு பெரிய லிஸ்ட்டே விட்டுருக்காங்க. அதில் ஒவ்வொரு லிஸ்ட்டுமே எப்போ ஒரு குப்பை எரியுது, அந்த குப்பை எரிஞ்ச குப்பையை அணைக்கிறதுக்கு எழுபத்தி ஆறு லட்ச ரூபாய் நீங்கள் கணக்கு காட்டியிருக்கீங்க அப்படின்னா இது வந்து ஒரு மாநகராட்சி மாநகராட்சியில் ஏதோ இப்போ அவர் மீது பிரச்சனை வந்ததுனால இந்த ஒரு பிரச்சனை வெளியே வந்திருக்கிறது. இந்த மாதிரி ஒவ்வொரு மாநகராட்சியும் நோண்டி இப்படி எடுத்தாங்கன்னா அது பெரிய விஸ்வரூபமாகும். ஆனால் இப்போ நம்மளுக்கு இதை பற்றி பேசுவதற்கான நேரம் இருக்கான்னா இல்லை. காரணம் என்னவென்றால் தமிழ்நாடு என்ற பெயரை உச்சரிக்கவில்லை. எங்களுக்கு முழுமையான நோக்கம் அதுதான். ஆக மொத்தம் இந்த அஞ்சு வருஷம் திமுக முழுக்க முழுக்க பிஜேபி அங்கே மட்டுமே மத்திய அரசு பணம் கொடுக்கல, மத்திய அரசு பணம் கொடுக்கல, மத்திய அரசு பணம் கொடுக்கல. இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு மீதி எந்த விஷயத்தையும் மக்கள் பேசவும் விட மாட்டாங்க, சிந்திக்கவும் விட மாட்டாங்க. இதிலேயே தான் உரியா இருப்பாங்க. ஒரே ஒரு விஷயம் சிம்பிளாக சொல்லலாம் பாருங்க. ஆந்திராவில் இதை விட ரொம்ப கம்மி, நம்மளோட கம்மியான எம்பியை வச்சுக்கிட்டு சந்திரபாபு நாயுடு அவர்கள் அழுக்கா எவ்வளோ வாங்கியிருக்கிறாரு, அதை விட நம்ம நாற்பது எம்பி வாங்கியிருக்கோம். என்ன பண்ணால் நம்மளுக்கு ஃபண்டு கிடைக்குமோ அதை பண்ணுங்க. அதை விட்டுட்டு நான் எதிர்த்து தான் அரசியல் பண்ணுவேன், எனக்கு வந்து நிதியை விட எங்களுக்கு வந்து கௌரவம் தான் முக்கியம் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடக்க தான் செய்யும். நிதி ஆயோக் கூட்டம் நடக்குது, நிதி ஆயோக் கூட்டத்தில் போயிட்டு நம்மளுக்கு என்ன தேவையோ அதை கேட்டால் தானே கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கலந்துக்கல, இருபத்தி மூணுலையும் கலந்துக்கல, இருபத்தி நாலுலையும் கலந்துக்கல. மாநில முதல்வர்கள் சரி இந்த வருஷம் வந்து இதுதான் பிரச்சனைனா அப்ப எந்த வருஷமே நீங்க கலந்துக்கலையே அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தானே வருது, ஒரு மாநிலத்துக்கான தேவை. ஸோ இதை தாண்டி இன்னொரு குற்றச்சாட்டு என்ன சொல்றாங்கன்னா, சரி இதையெல்லாம் ஏற்றுக்கிட்டு மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து நிதி ஆயோக் கூட்டத்தில் வந்து போயிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது நம்ம மம்தா பானர்ஜி அவர்கள் பேசும்போது மைக் வந்து அணைச்சிட்டாங்க. அது இல்லாமல் சந்திரபாபு நாயுடு இருபது நிமிஷம் பேசுகிறாங்க, ஆனால் நான் அஞ்சு நிமிஷத்துலேயே எனக்கு வந்து மைக் அணைச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. சரி, உண்மையாகவே அவங்க உள்ள என்ன நடந்ததுன்னு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மைக்கெல்லாம் அணைக்கல, ஒவ்வொருத்தருக்கும் குறிப்பிட்ட டைம் கொடுப்போம், அந்த டைம் கொடுக்கும்போது கீழே பெல்மா ஒரு சத்தம் கொடுப்போம், அந்த சத்தத்தை வச்சுக்கிட்டே அவங்க அணைச்ச மாதிரி நினச்சிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. நாங்கள் ஃபண்டு கேட்டோம், அதனால தான் அவங்க ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு இவங்க தரப்பில் யார் மம்தா பானர்ஜி தரப்பில் சொல்கிறாங்க. அவங்க ஏம்மா கொஞ்சம் பொய்யே பேசுமா, இப்படியெல்லாம் பேசலாமான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேபி கூடிய விரைவில் அதற்கான வீடியோ பதிவுகள் வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது சம்பவம் நம்பர் ஒன்றுன்னு வச்சுக்கலாம். சம்பவம் நம்பர் இரண்டு என்ன அப்படின்னா, இடி துறை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, குறிப்பாக பொன்முடி அவர்களும் அவரோட சன் வந்து சிகாமணி இருக்கிறாங்களே, அவரோட சொத்து மொத்தமாக பதினாலு புள்ளி இருபத்தோரு கோடி ரூபாய் சொத்தை சட்டத்துக்கு விரோதமாக மண் அள்ளனதில் சட்டத்துக்கு விரோதமான சொத்துக்கள் வந்து நாங்கள் முடக்கப்படுறோம் அப்படின்ற ஒரு தகவல் மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்குது. இது இனி வராது. அடுத்து மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அரசு பள்ளியில் தற்காலிக ஆசிரியர்கள் நியமிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கான சம்பளம் எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, பயங்கரமாக கேள்வி கேட்டிருக்காங்க. ஆறாயிரம் ரூபாய்னா ஒரு நாளைக்கு இரநூறுபா கூட கூலி இல்லையே, ஒரு மாநில அரசோட உச்சபட்ச ஊதிய உயர்வே வந்து அறுநூறு ரூபாய் கீழே இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, இல்லை ஐநூறுரூபாய் கீழே இல்லைன்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது இதை எப்படி ஏற்றுக்கிட்டு யார் இது கையெழுத்து போட்டீங்க, இது எது ஏற்றுக்க முடியும்? உடனடியாக தமிழக அரசு வந்து எங்களுக்கான விளக்கங்களை கொடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவல் ஃபேக்ட் என்ன தெரியுங்களா? இந்த பிஎஸ்சி பிஎடு எம்எஸ்சி பிஎட்லாம் முடிக்கிறாங்கல்ல, எம்எஸ்சி முடிக்கிறதுக்கு ஒரு மூணு ரெண்டு ஒரு அஞ்சு வருஷம் ஆகுது, பிஎட் முடிக்கிறதுக்கு ரெண்டு, மொத்தம் ஆறு வருஷம் படிச்சுட்டு சரிங்களா, ஒரு செவன்த்துக்கோ எயித்துக்கோ தனியார் பள்ளியில் வந்து வேலை செய்ய போனாங்கன்னா அவங்களுக்கு மொதல் சம்பளமே எவ்வளோ தான். அதை விட இந்த ப்ரைமரி ஸ்கூலுக்கெல்லாம் ஒர்க் பண்ண போனாங்கன்னா இன்னுமே நாலாயிரம் ஐயாயிரத்துக்குலாம் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் ஐயாயிரம் ஆறாயிரத்துக்குலாம் வந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. இதே ஒரு பரோட்டா கடையில் பரோட்டா மாஸ்டருக்கு வந்து ஒரு நாளைக்கு எழுநூற்றம்பது ரூபா, எழுநூற்றம்பது ரூபாய் கீழே அவங்களுக்கு கிடையாது. அவர் மட்டும் இல்லை, நீ வேறு எங்கே நார்மலாக பெட்ரோல் பங்க்கில் போனாலும் பத்தாயிரம் ரூபாய் கீழே சேலரி கிடையாது. நம்ம ரெண்டு வகையில் நம்ம பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா, படித்தவர்களை விட படிக்காதவர்கள் தான் மிக அதிகமான அளவுக்கு சம்பளத்தை வாங்குறாங்க. இருக்கிறதுலே தமிழ்நாட்டிலே மொத்தமாக யாருக்கு அதிகமாக ரொம்ப குறைவான சேலரி அப்படின்னா ஆசிரியர்களுக்கு, குறிப்பாக தனியார் பள்ளியில் வேலை செய்கிற ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் வந்து தமிழ்நாட்டிலே ரொம்ப ரொம்ப குறைவான ஊதியம். நீங்கள் நிறைய கம்பேரிசனை கூட எடுத்துக்கலாம். நீங்கள் ஓ நார்மலாக தொழில் நகரமான கோயம்புத்தூராக இருக்கட்டும், இல்லை ஒசூராக இருக்கட்டும், ஒசூரில் ஒரு டென்த்து குவாலிஃபிகேஷனில் ஏதாவது ஒரு கம்பெனியில் போய் வேலை செஞ்சாங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் கீழே சம்பளம் கிடையாது. அதே நீங்கள் தனியார் ஸ்கூலில் போயிட்டு எந்த ஆசிரியர்கள் நீங்கள் எயித்துக்குள்ளே வேலை செய்கிற எந்த ஒரு பள்ளி ஆசிரியர்கிட்ட மேக்சிமம் இருக்கிற பள்ளி ஆசிரியர்கிட்ட உங்க அவங்களோட சம்பளத்தை கேட்டு பாருங்க, அவங்களாம் ஏழாயிரத்தி ஐநூறுனா ஐயோ சாமி ஏழாயிரத்தி ஐநூறா அப்படின்ற மாதிரி வந்து கேட்பாங்க. அந்த அளவுக்கான சம்பள முரண்பாடுகள் இன்னும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அதை விட இன்னும் ஒரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பல்கலைக்கழகங்களில் ஒரே ஒரு ஆசிரியரை வந்து நிறைய ஒரு ஆசிரியரை வச்சுக்கிட்டு எல்லா இடத்துலையும் ஒர்க் பண்ணுற மாதிரி வந்து கணக்கு காட்டியிருக்காங்கன்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டு வந்து இப்போ தற்பொழுது வெளியே வந்திருக்கிறது. இதெல்லாம் என்ன வரப்போதோ தெரியல. காரணம், மத்திய அரசு நம்மளுக்கு நிதி கொடுக்கல, அதுதான் ரொம்ப முக்கியம். என்ன கொடுக்கல? மத்திய அரசு நமக்கு நிதி கொடுக்கல அப்படின்ற வச்சிருக்காங்க. அதே போல் இந்த மதுரை கோவை மெட்ரோ ரயில் திட்டம் வந்து தாமதமாகிறது, எங்களுக்கு நிதியை ஒதுக்கலைன்னா மத்திய அரசு என்ன சொல்றாங்கன்னா, ஆய்வறிக்கையெல்லாம் எதுவுமே இல்லாமல் வெறும் திட்ட அறிக்கை மட்டும் ஒரு எக்ஸல் சீட்டில் போட்டு தாங்க ஃபண்டு கொடுங்கன்னா, ஒரு எக்ஸல் சீட்லேயும் வேர்டு சீட்லேயும் வந்து எங்களுக்கு இவ்வளோ வருது, இவ்வளோ ஃபண்டு ஆ கொடுங்க, ஒரு முப்பதாயிரம் கோடி கொடுங்க, அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா நாங்கள் கொடுக்க மாட்டோம். கம்ப்ளீட்டாக ஒரு ஆய்வறிக்கையை எங்ககிட்ட கொடுங்க, அதற்கான நாங்கள் திட்ட அறிக்கை வேணால் நாங்கள் சம் ஃபண்டிங் கொடுக்குறோன்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. சவுக்கு சங்கரோட விவகாரம் என்ன அப்படின்னா, அடுத்தடுத்த கேஸில் வந்து ஜாமீன் வாங்கிட்டே இருக்கிறாரு. இது கிட்டத்தட்ட ஒரு மூன்றாவது கேஸுக்கு ஜாமீன் வாங்கியிருக்கிறார். குறிப்பாக மகளிர் காவலை வந்து கொஞ்சம் தரக்குறைவாக பேசின விஷயத்துக்கும் ஜாமீன் கொடுத்துட்டாங்க. இன்னும் கஞ்சா கேஸ்லையும் இன்னும் ஒரு பண விவகாரத்தில் இன்னும் இரண்டு கேஸ் மட்டும் தான் பெண்டிங் இருக்கிறது. ஆல்மோஸ்ட் குண்டர் சட்டத்தில் கிட்டத்தட்ட ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதே குண்டர் சட்டத்தை எதிர்த்து மேல்முறையீடு பண்ணும்போது அந்த கே வழக்கில் இருக்கக்கூடிய ரெண்டு நீதிபதிகள் நீ விலகிட்டாங்க. வேண்டாம் வேண்டாம் எங்களுக்கு இந்த வேலையே வேண்டாம்ன்ற மாதிரி வந்து விலகிட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு அடுத்த மாதம் நிறைவுக்குள்ளார சவுக்கு சங்கர் அவர்கள் வெளியே வருவார். அவர் தான் திமுகவுக்கு சரியான ஆள் இருப்பார்னு நினைக்கிறேன் நான். இப்போது நிலைமைக்கு கேள்வி கேட்பதற்கு மீதி யார் கேள்வி கேட்டாலும் அது வந்து திமுகவை எதிர்த்து நீ யார் கேள்வி கேட்டாலும் இனி அவர்கள் சங்கி என்ற பத்திரத்தை பட்டத்தை முத்திரை குத்தி அது ஒதுக்கப்படுவார்கள் அப்படி யாராக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி என்ற ஒரு வார்த்தையை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நடிகர் விஷால் அவர்கள் வந்து படம் எடுக்க தடை விதிக்கிறாங்க தயாரிப்பாளர்கள் சங்கம். குறிப்பாக பதினேழு பதினெட்டில் அவர் வந்து முறைய முறைகேடற்ற முறையில் ஃபண்டு வந்து செலவு பண்ணுகிறாரு, அதனால் எங்ககிட்ட கேட்டு தான் படம் எடுக்கணும்னு சொல்ல. இந்த செய்திக்கும் இன்னொரு செய்திக்கும் சம்மந்தம் இல்லைங்க, சம்மந்தப்படுத்திடாதீங்க. ஏன்னா இந்த தடை வரத்துக்கும் ஒரு நாளைக்கு முன்னாடி தான் சினிமா துறையில் அரசாங்கம் ஏன் தலையிடுது, முந்தைய அரசாங்கம் இந்த மாதிரி தலையிடலை, ஆனால் இந்த அரசாங்கம் வந்து முழுக்க முழுக்க சினிமா துறையை தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்குன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை சொன்னேன். அடுத்த நாளைக்கு தடை வந்திருக்குன்னு நீங்கள் நினைக்காதீங்க. அவர் வேற குற்றச்சாட்டு, இது வேற குற்றச்சாட்டு, ரெண்டையும் சம்மந்தப்படுத்திக்காதீங்க. அப்புறம் நான் சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி வந்து இந்த விஷயத்தையும் சொல்லிடுறேன் நான். இன்னொரு மிகப்பெரிய விஷயம்னா, காவல்துறைக்கான இரும்பு கரத்துக்கு வேலை வந்துருச்சு. இந்த இரும்பு கரத்துக்கு வேலை என்ன அப்படின்னா, தருமபுரியில் லக்கியம்பட்டி பகுதியில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு தொப்பி வாப்பா பிரியாணி கடையில் அதில் முகமது ஷேக் அப்படின்றவர் வந்து கிரில் சிக்கன் போடுற பணியில் இருக்கிறாரு. இருபத்தி எட்டு வயசு தான். திடீர்னு உங்கள்கிட்ட வாப்பா பேசணும்னு கடையை க்ளோஸ் பண்ணுற நேரத்தில் வந்து பேசிடும்போது டப்புன்னு மூணு பேர் கத்தி எடுத்து கடையிலே சிசிடிவி டிவி எல்லாமே இருக்குது, மாஸ்க்கு கூட அணியல, அவன் டைரெக்டாக வெளிப்படையாக மூஞ்சி காட்டிட்டு குத்தி ஸ்பாட்லேயே அவுட்டு. க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போகிற வழியில் இறந்து போயிட்டாங்க. இரும்பு கரத்துக்கு வேலை வந்து விட்டது என்று நினைக்கிறேன். இந்த மாதிரியான சட்ட ஒழுங்கு பாரு, எத்தனை காவல்துறை அதிகாரிகளை மாற்றினாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய செயலாக இருக்கிறது. யார் தான் இவர்களுக்கு பயத்தை ஏற்படுத்துவார்கள் என்ற ஒரு கவலை ஏற்படுகிறது அல்லவா? ஏன் அப்படின்னா, எதிர்கருத்து வேறு எந்த விஷயம்னாலும் இந்த மாதிரி நடந்துட்டே இருந்தால் என்ன ஆகுறது சொல்லுங்க. கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் இடையில கொஞ்சம் கேப் விட்ட மாதிரி தெரிஞ்சது. திடீர்னு இந்த தருமபுரி சம்பவம் இன்னும் கொஞ்சம் பேச பொருளாக இருக்கிறது. காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் என்னங்க பிரச்சனை? காங்கிரஸ் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் என்ன கேட்குறாருன்னா, நம்ம இதுக்கப்புறம் அமைச்சரவையில் பங்கு கேட்கணும், நம்மளோட உதவிகள் இல்லாமல் அவங்களால ஜெயிக்க முடியாது, அது இல்லாமல் நம்ம இப்படியே போனோம்னா நம்ம கட்சி கிட்டத்தட்ட இறங்கி போயிடும், நம்மளுடைய முக்கியமான கட்சி நிர்வாகி மாவட்ட செயலாளர் கொலை வழக்கில் இன்னுமே கண்டுபிடிக்காமல் இருக்காங்க, இது மாதிரியான காவல்துறை நிறைய விஷயத்தில் வந்து மெத்தன போக்காக இருக்காங்கன்னு ஒரு நேரடி குற்றச்சாட்டை திமுக அரசு மீது விமர்சிக்க, அது இல்லாமல் அடுத்த தடவை நம்ம கண்டிப்பாக ஆட்சி அதிகாரத்தில் கேட்கணுன்ற மாதிரிலாம் சொல்ல. ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நம்ம ஜெயிச்சது நம்ம பண்ணது எல்லாமே திமுக போட்ட பிச்சை, திமுக இல்லைன்னா நம்ம ஒன்றுமே இல்லை, இதையெல்லாம் மறந்துட்டு கார்த்தி சிதம்பரம் பேசுகிறாரா, காங்கிரஸ் விட்டு கிளம்ப சொல்லுங்க அவரை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இதை நம்ம நம்பணும் இல்லை. இதை வந்து ஒட்டுமொத்தமாக போயிட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் காங்கிரஸினுடைய தலைவர் அவர்கள்ட்ட கேட்டோம் அப்படின்னா அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு, மேடையில் இது மாதிரி வெறித்தனமாக தான் பேசுவோம், திமுகவை பற்றியோ இல்லை எங்களுக்குன்னு தனிப்பட்ட முறை நாங்களே ஆட்சி ஆள்றான்ற மாதிரி கூட பேசுவோம், நாங்கள் திமுக திட்டி கூட பேசுவோம், ஏன்னா அது நிர்வாகிகளை உற்சாகப்படுத்துறதுக்காக பேசுவோம், அவ்வளோதான். அது ஒரு ஒரு என்ன சொல்ல மோட்டிவேஷனல் ஸ்பீச். வெளியே வந்து நாங்கள் திமுக கடை இன்னும் ஆயிரம் வருஷம்னா கூட ஒப்பந்தான், யாரும் தடுக்கவே முடியாதுன்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இது வந்து யாருமே தடுக்கவே முடியாதுன்னு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, திராவிட மாடலுக்கு வந்து இன்னொரு சோதனை என்ன அப்படின்னா, ஒரு பள்ளிக்கூடம், இந்த பள்ளிக்கூடம் எங்கன்னா திருவள்ளூரில் இருக்கிறது. இந்த பள்ளிக்கூடத்தில் குடிக்க தண்ணி கிடையாதுன்றாங்க, உட்காரத்துக்கு பெஞ்ச் இல்லைன்றாங்க, எதுவுமே சரியாக இல்லை, டீச்சர்ஸ் வந்து குறைவாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு திடீர்னு மாணவர்கள் வெளியே வந்து சாலை மறியல் பட்ட போராட்டம் பண்ண, அதுக்கப்புறம் பேசி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. இது திராவிட மாடலுக்கு வந்து சோதனை. என்ன இது திராவிட மாடலில் ஆவனது பள்ளியில் உட்கார பெஞ்ச் இல்லையா அப்படின்னு கொஞ்சம் இதாக தான் இருக்கும்ல. யாராக இருந்தாலும் இப்போ தனியார் பள்ளி கூட பெஞ்ச் இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் எங்கள் திராவிட மாடல் ஆட்சியில் அப்படி இல்லாமல் இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் மாணவர்கள் ஏன் இப்படி குற்றச்சாட்டு சொன்னாங்கன்னு தெரியல. ஒருவேளை வெளிநாட்டு சதியாக கூட இருக்குமா அப்படின்றத ஒரு ஆங்கிளில் நம்ம பார்க்கலாம். நம்ம இன்னொரு விஷயம் என்னென்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கோலோ இந்தியாவில் நம்ம பல தடைகளை தாண்டி நம்ம தமிழ்நாட்டில் நடத்தணும். கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளில் பாரதிய ஜனதா ஆட்சி வந்து குஜராத்துக்கு நானூறு கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு மட்டும் வெறும் இருபது கோடி தான் வந்து கொடுத்தாங்க அப்படின்றாங்க. இதற்கான விளக்கங்கள் சட்டசபையில் அவர் கொடுக்கும்போது அப்போதைய தமிழக தலைவர், அப்போதைய தமிழக தலைவர்னா இப்போ யாருன்னு கேட்காதீங்க, தமிழக பாரதிய ஜனதாவுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னார்னா, அதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் நடத்துகிறோன்னா அந்த ஸ்போர்ட்ஸ் நடத்துவதற்கான ஃபண்டிங் எவ்வளோ வேணும்னு நீங்கள் எவ்வளோ கேட்குறீங்களோ அவ்வளோதான் கொடுப்பாங்க. திமுக கேட்டதே அவ்வளோதான், அதனால் கொடுத்துட்டாங்க. அவங்க அவ்வளோ கேட்குறாங்க, அவ்வளோ கொடுத்தாங்க. ஸோ நீங்கள் ஃபண்டே எங்களுக்கு இருபது கோடி தான் கேட்டுட்டு, இல்லை இல்லை நீங்கள் இருபது கோடி கேட்டாலும் ஒரு ஒரு நூறு கோடி வச்சுக்கோங்க அப்படின்லாம் கொடுக்க முடியாது. ஸோ அடிப்படையில் உங்ககிட்டே தவறு இருக்கிறது, முதல்ல நீங்கள் கரெக்ட் பண்ணுங்கன்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இந்த விஷயத்தை வந்து பேசியிருக்காங்க. அதாவது இது எப்படி நம்ம எடுத்துக்கலாம்னா, தமிழிசை தங்கப்பாண்டியன் அவர்கள் வந்து பெரிய அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் பேசும்போது நாங்கள் கொடுக்கறது ஒரு ரூபா, ஆனால் நீங்கள் வரி கொடுக்கல வரி கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து திருப்பி திருப்பி இந்த விஷயத்தெல்லாம் எதுக்காக, அதாவது காலங்காலமாக மத்திய அரசனுடைய கட்டமைப்பு என்ன அப்படின்னா, எல்லா அரசாங்கமும் எல்லா மாநிலமும் ஈக்குவலாக வளரணும். அது இல்லாமல் ஒரு மாநில அரசு வரி கொடுக்குது அப்படின்னா, இப்போ நம்ம வரி கொடுக்குறோன்னா அந்த வரியில் ஐம்பதுலேருந்து அது தமிழ்நாடு வரின்னு தனியாக இருக்குது, மத்திய அரசு வரின்னு தனியாக இருக்குது. தமிழ்நாடுக்கான வரியை ஃபுல்லாக சிஜிஎஸ்டி வந்து ஃபுல்லாக கொடுத்துட்றாங்க, எஸ்ஜிஎஸ்டி வந்து தனியாக கொடுத்துட்றாங்க. அதே சிஜிஎஸ்டி வந்து அதுலேயும் ஃபிஃப்டி பர்சன்ட் தமிழ்நாட்டுக்கு வந்துடுது, அதில் மீதி இருக்கிற ஃபிஃப்டி பர்சன்டில் பத்து பர்சன்ட் பக்கம் வந்துடுதுன்னு சொல்கிறாங்க. அந்த முப்பது பர்சன்டில் தான் இவ்வளோ பிரச்சனை. அந்த முப்பது பர்சன்ட்லேயும் ஒதுக்கு வந்து வந்து நியாயம் இல்லை, எங்களுக்கு வந்து குறைவாக ஒதுக்குறாங்க, அந்த பக்கம் வந்து அதிகமாக ஒதுக்குறாங்கன்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து என்ன வரைக்கும் அரசியல் அமைப்பில் என்ன சொல்லியிருக்குன்னா, எல்லா மாநிலத்தையும் இணையாக வளர்க்குறனா வளராத மாநிலங்களுக்கான நிதிகள் அதிகமாக ஒதுக்கணும். ஒருவேளை இது தவறு அப்படின்னா காங்கிரஸ் ஆட்சி காலகட்டத்தில் இது வந்து சரி பண்ணியிருக்கலாம். ஏன்னா காங்கிரஸ் ஆட்சி காலகட்டத்தில் இருக்கும்போது இதே நரேந்திர மோடி அவர்கள் வந்து இந்த குற்றச்சாட்டை சுமத்திருக்கிறாங்க. கஷ்டப்பட்டு வரி கொடுக்கறது நாங்கள், ஆனால் இந்த வரியெல்லாம் இந்த நிதியெல்லாம் வந்து வேற மாநிலத்துக்கு போகுது, இதை நான் கடுமையாக எதிர்க்கிறேன்னாங்க. ஆனால் அந்த ஒரு சட்டமைப்பு தான் இன்னுமே இருக்கிறது. ஸோ இவங்க நாளைக்கு ஆளுங்கட்சியாக போனால் கூட இதே குற்றச்சாட்டு தான் வரும், இதே அளவுக்கு தான் வரும். இவங்க நாளைக்கு ஆளுங்கட்சியாக போயிட்டு பட்ஜெட் வாசித்தா கூட எல்லா மாநிலத்தோட பேரையும் சொல்லுவாங்களா அப்படின்னா சொல்ல முடியாது. அதை வந்து வாய்ப்புகளே இல்லை அப்படின்றத சொல்கிறேன் நான். இன்னொரு விஷயம் என்னென்னா, கல்வித்துறை. கல்வித்துறையில் ப இப்போ என்னென்னா ஒரு கொஷின் பேப்பர், ஒரு ப்ளஸ் டூ மாணவர்கள் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முறைகேடு நடந்ததாக ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணுறாங்க. அந்த கேஸில் அந்த கொஷின் பேப்பர் பசங்கள்லாம் முடிச்சுட்டு சென்டருக்கு பிரிப்பாங்கல்ல, அந்த இடத்துல பர்டிகுலராகவே ஒரு பையனை உட்கார வச்சு எழுத வச்சுருக்காங்களாம். எழுத வச்சு அதுக்கப்புறம் அந்த பேப்பரை வந்து ஆட் பண்ணியிருக்காங்களாம். அதற்காக ஒவ்வொரு மாணவர்கிட்ட இருந்து ஒரு லட்ச ரூபாய் பக்கம் நிதி வாங்கியிருக்காங்களாம் அந்த பர்டிகுலர் அந்த இடத்துல வேலை செய்கிற அதிகாரிகள். அப்படின்னா இந்த இடத்துல முறைகேடு நடந்ததுனால நம்ம ப்ளஸ் டூ எக்ஸாமை கேன்சல் பண்ணிடலாமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. ப்ளஸ் டூ எக்ஸாமே கேன்சல் பண்ணிட்டா அப்போ என்ன ஆகுறது? இல்லை நீட் எக்ஸாம் முறைகேடுனால நீட் எக்ஸாம் கேன்சல். அப்போ ப்ளஸ் டூ எக்ஸாமு கிட்டத்தட்ட கொஷின் பேப்பரே வந்து ஒட்டுமொத்தமாக மாற்றி அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. அப்படின்னும் போது இதுவும் குறிப்பாக நியூஸ் எயிட்டீன் சேனல் சொல்லியிருக்காங்க. நியூஸ் எயிட்டீன் சேனல் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் திமுக எடுத்து சொல்ல மாட்டாங்க. பட் அவங்களே சொல்லியிருக்காங்க இந்த ஒரு சம்பவத்திற்காக நாலு பேர் பக்கம் கைது பண்ணியிருக்காங்கன்ற ஒரு தகவல் வந்து அடுத்து ஒரு பெரிய பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. திமுக சார்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, பிஜேபி பொறுத்த வரைக்கும் தோக்காத மாநிலங்களுக்கு நீங்கள் சாரி தோத்துட்ட மாநிலங்களுக்கு நிதியை கொடுக்கல அப்படின்னா நிச்சயம் நீங்கள் தனிமைப்படுத்தப்படுவீர்கள், காலி ஆயிடுவீங்க. ஒரே ஒரு திட்டம் கூட எங்ககிட்ட வழங்காமல் ஒரு ஓட்டு கூட உங்களால் வாங்க முடியாதுன்னு இருக்காங்க. ஸோ கடைசி வரைக்கும் இங்கே அங்கே எதுக்க வேண்டியது, அவங்க இந்த பக்கம் பதிலளிக்க கொடுக்க வேண்டியதுதான். இதே சம்பவம் தான் நடக்க போகுது. இருந்தாலும் தமிழகத்துக்கான நிதி வந்து பெரிய அளவுக்கு கிடைக்க போகிறது. இனி தமிழக மக்கள் வந்து வேலை வாய்ப்புகள் பெரிய அளவுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழக முதல்வர் எங்கே போகிறார்? அமெரிக்கா போகிறார். கிட்டத்தட்ட பன்னெண்டு நாள். இத்தனைக்கும் பிரதமர் கூட இத்தனை நாள் இருக்க மாட்டார். பிரதமர் போனார்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டு நாள் மூணு நாள் அதுவே அதிகம். அடுத்த நாடு போயிடும். அதிகபட்சம் ரெண்டு நாள் தான். பிரதமரை விட உலகத்திலே உலகத்தில் இந்தியாவிலே பிரதமரை விட மிக அதிக நாள் தங்கியிருந்து தமிழகத்துக்கான நிதிகளை வழங்குவதற்காக கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு நாள் அங்கே இருக்க போகிறான்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா பார்த்துக்கோங்க நம்மளுக்கு எந்த அளவுக்கான நிதிகள் வரப்போகுதுன்ட்டு. ரெண்டு நாள் போகிற பிரதமராலே லட்சக்கணக்கான கோடி கொண்டு வர முடியுது அப்படின்னா இரு பதினஞ்சு நாள் இருக்கக்கூடிய நம்மளுடைய முதல்வரால் கூகுள் சிஇஓ சுந்தர் பிச்சை வேற அப்டேட் கொடுத்துருக்கிறாரு, மீட்டிங்கெல்லாம் ஓகே கொடுத்துருக்கிறாருன்னு அவர்கிட்ட பேசியணும். கூகுள் நிறுவனம் இங்கே வந்து வந்தான் ஒரே லக்கு தான் நம்ம தமிழகத்தில் இருப்பதற்கான வாய்ப்பு. பரவாயில்லன்னு தான் எனக்கும் தோணுது இல்லையா? ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் அரசியல் உண்மைகள். நன்றி, வணக்கம்.